மத்திய அரசின் மை பாரத் சார்பில் கல்லூரி மாணவர்களுக்கான 3 நாள் இளையோர் தலைமைத்துவ பண்புகள் பயிற்சி திருப்பூரில் சிறப்பாக நடைபெற்றது. இது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
மத்திய அரசின் மை பாரத் என்பது இந்திய இளைஞர்களை சமூக ஈடுபாடு, கல்வி மற்றும் திறன் மேம்பாடு மூலம் தலைவர்களாக உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட மத்திய அரசின் ஒரு டிஜிட்டல் தளமாகும். இது தலைமை பண்பு, தொழில் முனைவு, வேலைவாய்ப்பு போன்றவற்றை ஊக்குவிக்கும் பயிற்சி, நிகழ்வுகள் மற்றும் வாய்ப்புகளை வழங்குகிறது.
காலேஜில் வந்துட்டு மை பாரத்னு ஒரு கேம்ப் வந்து 3 டேஸ் நடக்குது. அந்த கேம்பில் வந்துட்டு எங்களுக்கு நிறையா நிறைய சொல்லி கொடுத்தாங்க. அதில் வந்துட்டு எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் நிறையா இருக்குது. அதில் லீடர்ஷிப்பாக எப்படி ஆகிறதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. எங்களுக்கு லீடர்ஷிப் ஆகிற வாய்ப்பும் கிடைக்கும். அதனால் நாங்கள் அதில் வந்து நிறையா லேர்ன் பண்ணிக்கிட்டோம். எங்களுக்காக இந்த மை பாரத் அந்த இதை ஏற்பாடு கொடுத்ததுக்கு மை பாரத்துக்கு ரொம்ப thanks.
இளைஞர்களை அரசு திட்டங்களுடன் இணைத்து சமூக மாற்றத்திற்கான பொறுப்புள்ள குடிமக்களாக மாற்றுகிறது. அந்த வகையில் தீரன் சின்னமலை மகளிர் கல்லூரியில் 3 நாள் பூட் கேம்ப் நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவர்கள் 35 பேர் கலந்து கொண்டு சிறப்பாக செயல்பட்டனர்.
மை பாரத் சார்பாக வந்து எங்கள் காலேஜில் வந்து த்ரீ டேஸ் கேம்ப் நடந்தது. அதில் வந்து எங்களுக்கு பர்சனாலிட்டி எப்படி டெவலப் பண்ணுறது, அதுக்கப்புறம் லீடர்ஷிப் குவாலிட்டி பற்றிலாம் சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த சான்ஸை ஏற்படுத்தி கொடுத்த மை பாரத்க்கும் அதுக்கப்புறம் எங்களோட ட்ரைனர்ஸ் ஹார்ட்ஃபுல்னஸ்க்கும் நான் வந்து thanks சொல்லிக்கிறேன்.
கலந்து கொண்ட மாணவர்கள் அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மாவட்ட இளையோர் அலுவலர் ஜோயல் பிரபாகர், ராஜேந்திரன், சிக்கனா கல்லூரி ஆசிரியர் மோகன்குமார் உள்ளிட்டோர் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து சபரீஷ்.